நீங்க ஒரு பெரிய வீடை விலைக்கு வாங்குறீங்க. அதை வாங்கி அங்க கூட்டி போனதுக்கு அப்புறம் உங்க கண்ணு முன்னாடி ஒரு பெரிய ஓநாய் வந்து நிக்குது. அதை பார்த்து பயந்து நீங்க அதை சுடுறீங்க. ஆனா அதுக்கு ஒண்ணுமே ஆகல. உங்களை பார்த்து அது சிரிக்குது. அது மட்டும் இல்லாம ராத்திரி நேரத்துல உங்க வீட்டு மேல ஒரு விசித்திரமான ஒளி அடிக்குது. வெளியே போய் பார்த்தா அந்த ஒளி எங்க இருந்து வருதுன்னு உங்களால கண்டுபிடிக்கவே முடியல. அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கிற பொருட்கள் ராத்திரி நேரத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தானா நகருது. இத கேக்குறப்போ உங்களுக்கு ஏதோ ஹாரர் படம் கதை மாதிரி இருக்குல்ல. இது அமெரிக்காவோட உட்டா அப்படிங்கிற பகுதியில ஸ்கின்வால்கர் ரான்ச் அப்படிங்கிற இடத்துல இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. ஏ யார்கிட்ட கதை விடுற அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க ராணுவம், விஞ்ஞானிகள், ஏன் பல கோடி பணம் வச்சிருக்கவங்க போயும் கூட தலை தெறிக்க ஓடி வந்திருக்காங்க. அப்படி அந்த இடத்துல என்னதான் இருக்கு, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் Arun, welcome to sharing Arun. கதை ஆரம்பிக்கிறது 1994ல டெர்ரி ஷெர்மன் அப்படிங்கிறவரு தன்னோட குடும்பத்தோட இந்த 512 ஏக்கர் நிலத்தை வாங்குறாரு. ஆனா வாங்கின முதல் நாளே அவங்களுக்கு அதிர்ச்சியான காட்சி காத்துட்டு இருந்துச்சு. அந்த வீட்டோட ஜன்னல் கதவுகள்ல பெரிய பெரிய சங்கிலியால பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருந்துச்சு. அதுவும் உள்ள இருந்து வெளியே போக இல்ல, வெளியே இருந்து யாரும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு. ஒரு நாள் டெர்ரி அவரோட வீட்டு இடத்துல ஒரு பெரிய ஓநாய பார்த்தாரு. அது எந்த அளவுக்கு பெருசுனா சாதாரண ஓநாயை விட 3 மடங்கு பெருசு. அதை பார்த்து பயந்த டெர்ரி உடனே துப்பாக்கி எடுத்து அதை 3 தடவை சுடுறாரு. ஆனா அதுக்கு ஒண்ணுமே ஆகல. ஒரு சின்ன காயம் கூட ஆகல, ரத்தமும் வரல. அது பாட்டுக்க சாதாரணமா நடந்து போய் காட்டுக்குள்ள மறைஞ்சிருச்சு. இவ்ளோ நடந்தும் டெர்ரிக்கு ஒரு சின்ன சந்தேகம் கூட இல்ல, சாதாரணமா தான் இருந்தாரு. ஆனா சில மாதங்கள் கழிச்சு அந்த பண்ணையில இருந்த மாடுகள் மர்ம முறையில காணாம போச்சு. சில மாடுகள் அங்க மர்ம முறையில இறந்தும் கிடந்துச்சு. ஆனா அந்த சம்பவம் நடந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்ல. ஏதோ ஒரு லேசரை வச்சு அறுத்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இருந்த அதே நேரத்துல வானத்துல ஆரஞ்சு கலர்ல ஒளி தெரியுது. அந்த ஒளியில இருந்து ஏதோ ஒரு உருவங்கள்லாம் வெளியே வர்றத டெர்ரி குடும்பம் பாக்குறாங்க. பயந்து போன டெர்ரி இந்த மாதிரி நடக்க நடக்க 2 வருஷத்திலேயே இந்த இடத்தை வித்துட்டு ஓடிட்டார். அப்பதான் இந்த மர்மத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ராபர்ட் பெக்கிலோ அப்படிங்கிற ஒரு கோடீஸ்வரர் இந்த இடத்தை வாங்குறாரு. இவரு சாதாரணமான ஆள்லாம் இல்ல, நாசா கூட வேலை செய்யற பிசினஸ் மேன்ல இவரும் ஒருத்தர். அப்படிப்பட்ட இவரு அங்க என்னதான் மர்மம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க அங்க ஒரு பெரிய சயின்டிஸ்ட் டீம் அனுப்பி 24 மணி நேரமும் கேமரா வச்சு கண்காணிக்கிறாங்க. இங்கதான் பெரிய ட்விஸ்டே. எப்பதான் கேமராவுல அமானுஷ்ய விஷயம் பதிவாகுதோ அப்பதான் கேமரா ஆஃப் ஆயிடுது, பேட்டரி தானா சார்ஜ் இறங்கிருது. அங்க இருக்கிற ரேடார்ல ரேடியேஷன் ஏறுது இறங்குது. ஒரு முறை விஞ்ஞானிகள் அந்த இடத்துல சின்னதா பள்ளம் தோண்ட முயற்சி பண்ணும்போது அவருக்கு பயங்கரமா தலைவலி ஏற்பட்டு அந்த இடத்துலயே மயக்கம் போட்டுட்டாரு. அதே மாதிரி தோண்ட முயற்சி பண்ணவங்களுக்கும் அதே தான் நடந்திருக்கு. அவங்கள டாக்டர் செக் பண்ணி பாக்குறப்போ அவங்க மூளையில பெரிய பாதிப்பு இருக்குன்னு சொன்னாங்க. இப்படி விஷயங்கள்லாம் நடந்ததுக்கு அப்புறம் அங்க யாருமே தோண்டல. அதே மாதிரி ஏன் அந்த இடத்துக்கு ஸ்கின் வால்கர் அப்படின்னு பேரு வந்ததுன்னு அங்க வாழ்ற பழங்குடியின மக்கள் ஒரு கதை சொல்றாங்க. முன்னொரு காலத்துல அந்த இடம் ஒரு சபிக்கப்பட்ட இடமா இருந்ததாகவும் அங்க ஸ்கின் வால்கர் அப்படிங்கிற ஒரு அமானுஷ சக்தி அங்க இருக்கு, இதனால எந்த ஒரு மிருகத்தோட உருவத்தையும் எடுக்க முடியும், ஆனா இந்த இடத்த தொந்தரவு பண்ணா அவங்கள சும்மா விடாது அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த இடத்துல 1.6 அளவுக்கு விசித்திரமான ரேடியோ சிக்னல் அங்க கிடைச்சிட்டு இருக்கு. அது பூமியில இருந்து வரல, விண்வெளியில இருந்து வருதுன்னு விஞ்ஞானிகள் நம்புறாங்க. இது ஏலியன் தங்குற இடமாவும் ஏதோ ஒரு உலகத்துக்கு போற பாதையாவும் விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க. ஆனாலும் ஸ்கின் வால்கர் இடம் இன்னைக்கும் மர்மமாவே இருக்கு. அங்க நடக்கிற விஷயங்களை அறிவியலால கூட விளக்க முடியல. பல கோடி ரூபாய் பணம் செலவு பண்ணியும் அந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன துரும்ப கூட எடுத்துட்டு வர முடியல. உங்களுக்கு என்ன தோணுது? இது சாதாரண நிகழ்வு தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இந்த நிலத்துல ஏதோ ஒரு அமானுஷ சக்தி இருக்கு அப்படின்னு நம்புறீங்களா? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த அமானுஷ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் நம்ம Sharing arun சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கிறேன். சோ அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்களில் ஒருவன் அருண்.